Our hearts beat to the city streets. We began to feel the fire. We rise like tall buildings as the chemicals they take us higher. The night's young and it's just begun as she puts her hand in mine. We wanna chase the night, wanna dance to the light.
இந்த டாக் எத்தனை வரியா?
From the top, we're gonna, we're gonna be two hearts running wild.
Okay, வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஸோ நாங்கள் போயிட்டுருக்கோம். சரியான வெயில் இங்கே.
Now the morning is the afternoon. We lay.
So morning பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பூரியும் அது கூட வந்து உருளைக்கிழங்கு மசாலா தான் பண்ணினேன். அதுக்கு நல்ல காம்பினேஷன் வந்து தேங்காய் சட்னி. ஸோ சசிக்கு அது இஷ்டன்றதுனால இந்த காம்பினேஷன் வந்து பசங்களுக்கும் பிடிக்கும். நம்ம வந்து பூரிக்கு சப்பாத்திக்கு நல்லா கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் தண்ணி விட்டு நம்ம பிணையணும். பட் பூரிக்கு வந்து கொஞ்சம் ஹார்டாட்டு இருந்தால் தான் நல்லா டேஸ்ட் ரொம்ப நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இது நான் கொஞ்சமாக சுகரு கொஞ்சமாக ரவை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நான் நல்லா டைட்டாட்டு பிணைஞ்சிட்டேன். ஸோ மசாலா எல்லாமே நம்ம வந்து ஃபஸ்ட்டே ரெடி பண்ணிட்டா சப்பாத்தி பூரிக்கு வந்து ரொம்ப நேரம் ஊறக்கூடாது மாவு. அப்போது ரொம்ப ஒரு மாதிரி பிசு பிசுன்னு பிடிக்கும். ஏன்னா சுகர் சேர்த்துருக்கோம் இல்லையா, அது சீக்கிரமாக மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும். நான் தேங்காய் சட்னிக்காக தேங்காய், இஞ்சி, பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு க ஒரு கை அளவுக்கு வந்து பொட்டுக்கடலையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது நல்லா அரைச்சி கொண்டு வந்து கொஞ்சமாக கடுகு ஜீரகம் போட்டு தாளிச்சோம்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பக்கத்தில் வந்து நான் வந்து சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். ஸோ உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நிச்சயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தடில். நான் சின்ன வெங்காயம் ஒரு ஒரு கால் கப்பலுக்கு அரை கப்பலுக்கு எடுத்திருக்கேன். கொஞ்சம் போல் இஞ்சி, ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் போல் கருவேப்பிலை, அது கூட வந்து கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்து நான் தாளித்து எடுத்துக்க போகிறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நல்லா ஃபஸ்ட்டு வந்து சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். பட் பெரியவங்க நீளமாக்கில் கட் பண்ணணும். ஸோ அந்தளவுக்கு ரொம்ப பொடி பொடியாக இல்லாமல் ஓரளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ கடுகு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, கடுகு ஜீரகம் தாளிச்சிட்டு கருவேப்பிலை, கடலைப்பருப்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா உளுத்தம் பருப்பு தாளிச்சோம்னா சூப்பராக இருக்கும். இது கூடவே வந்து நான் வந்து பெருங்காயம் சேர்த்துருக்கேன், கொஞ்சம் நல்லா அந்த காட்டம் போகணுன்றதுனால. இங்கே லெனி வந்து பக்கத்தில் சேர் போட்டு என்ன பண்ணுறாங்க எட்டி பார்த்துட்டு இருந்தா, எண்ணெய் தெறிக்குன்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாக தூரம் வச்சுருந்தேன். அப்புறமா இஞ்சி நம்ம சொல்லியிருந்தாலும் இஞ்சி பச்சை மிளகா மஸ்ட்டு இஞ்சி வந்து போட்டிங்கன்னா தான் அந்த நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அது கூடவே நான் சின்ன வெங்காயம் சேர்த்துறேன். ஆக்சுவலாக சின்ன வெங்காயம் நான் சேர்க்கக்கூடாது தான், ஆனால் வந்து சரியாக போயிடுச்சு ஆனியன். இன்றைக்கி போயிட்டு மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்தால் தான் ஆகும். இது ரொம்ப நேரம் எடுக்கும், பட் இருந்தாலும் வேறு வழி இல்லையேன்னு ரொம்ப நேரம் இதை உரித்து க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் தான் சேர்த்தேன். ஸோ இது நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு சாஃப்டான பிறகு நான் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுட்டேன். பக்கத்தில் வந்து நான் வந்து பொட்டேட்டோ வேக வச்சுருந்தேன், எடுத்திருக்கேன். ஸோ அதை நல்லா பொட்டேட்டோ வேக வச்சுட்டு அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு நான் இதை மசாலாவோடு சேர்த்துக்க போகிறேன். ஆக்சுவலாக ஆர்கானிக் மஞ்சள் பொடி தான் சேர்த்தேன். நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தேன். பட் இருந்தாலுமே மஞ்சள் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. ஸோ அதனால் நம்ம பேக்கெட்டில் வாங்குகிற மஞ்சள் வந்து ஆக்சுவலாக அது ஃபுட் கலர் போல். நான் இவ்வளோ நாள் தெரியல, இவ்வளோ நாள் இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து ஆர்கானிக் வாங்கினேன். ஸோ பார்க்கும்போது அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. சரி இனிமேட்டு வந்து ஆர்கானிக்காகவே வாங்கலாமே அப்படின்னு தான் தோணுச்சு. ஸோ பூரி மாவு வந்து நான் மசாலா ரெடி பண்ணும்போது தேங்காய் சட்னி ஆல்ரெடி அரைச்சி வச்சுட்டேன். ஸோ இப்போ பூரி மாவுக்கு வந்து திரட்டிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி கிறிஸ்பியாட்டு பூரி நல்லா புஸ்ஸுன்னு வரும். ஹீட்டாக இருக்கணும் ஆயில், ரொம்ப ஆறுன மாதிரி இருக்காது. இல்லைனா வந்து ரொம்ப என்ன சொல்ல, அப்போ தான் ஹீட் ஆகிட்டுருக்குன்னா அப்படியும் சேரக்கூடாது. நல்லா ஹை ஹீட்டில் வச்சு நம்ம பூரி பொ பொரிச்சு எடுத்தோம்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு ஆஃப் அன் அளவுக்கு அளவுக்கு வந்து அந்த கிறிஸ்பினஸ் நல்லாவே இருக்கும். உங்களுக்கு டேஸ்ட் சாப்பிடும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தடு.
இப்போ டைம் ஆச்சு, நான் ஃபில்டர் ரெடி பண்ண போகிறேன். ஸோ ஆஸ் யூஷுவல் நான் வந்து எங்கள் லோக்கல் கிடைக்கிற ஃபில்டர் காஃபி தான். இதில் வந்து சிக்கு வந்து தேர்ட்டி பர்சன்ட், அப்புறம் வந்து காஃபி வந்து பீன்ஸ் வந்து செவன்ட்டி பர்சன்ட் நினைக்கிறேன். ஸோ யாரோ கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக காஃபி வெறும் ஃபில்டரே நம்ம வந்து அதாவது வெறும் காஃபி பீன்ஸே வச்சு காஃபி பொடி போட் காஃபி போட்டால் சூப்பராக இருக்கும். அது ஹெல்த்துக்கும் நல்லதும் கூட. ஸோ இது நம்ம வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்காக இது கொஞ்சமாக லெவல் பண்ணி தரோம். ரொம்ப புஷ் பண்ணி கொடுத்தாலுமே ரொம்ப லேட் ஆகுது. சும்மா லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு ப்ரெஸ் கொடுத்துட்டு இப்போ நல்லா கொதிக்கிற தண்ணியை நம்ம இதில் போடணும். ஸோ அப்படியே அரௌண்ட் ஒரு ஒரு டென் மினிட்ஸ் விட்டோம்னா அது பாட்டு காய்க்கும். நம்ம இந்த சைடில் வச்சுட்டு பாலை சுட்டோம். எனக்கு இந்த பால் போட்டால் தான் எனக்கு வந்து ஒரு டூ டைம்ஸ்க்காவது யூஸ் ஆகுது. ஸோ மேக்ஸிமம் இந்த ஒர்க்கர்ஸ்க்கு மட்டும் தான் நான் கொடுப்பேன். பசங்களுக்கு வந்து நந்தினி யூஸ் பண்ணுவேன். மாட்டுப்பால் இப்போ வாங்குறதில்ல, ஏன்னா அது டைமிங்கோடு போய் வாங்கணும். நமக்கு அந்தளவுக்கு டைமிங் இப்போதைக்கு பத்துறதில்ல.
மாமா
ம் ஏன் நல்லா இல்லையா? சுகர் போட்டா. இது பாரு, நாலு பூரி சாப்பிட்டு தும்மு தும்முன்னு உக்காந்துக்குது.
அப்படி இல்லை, சுகர்.
யாரு?
நானு நான் ரெண்டே ரெண்டு
லென்னி,
ஏ கீழே வச்சுட்டா.
பூரியில ஸ்டாப் பண்ணிட்டேன். இல்ல மாமா, அம்மா பூரி நாலு பொடியெல்லாம் பூரி இப்படி கொட்டிச்சு.
ஆளுக்கு பூரினா பயங்கர இஷ்டம் தெரியுமா?
எல்லாம் எல்லாம் வாங்கி போ, எல்லாம் டைப் பண்ணி இவளுக்கு பசி கேட்டுக்குதா, அதனால கேட்டுக்கிறாங்க.
கீழே கொட்டிட்டீங்களா பூரி எத்தனை போயிட்டு?
இல்ல, அவளே தெரியாம கொட்டிட்டுக்கிறா.
பாதி குடி.
அதனால இப்படி எடுத்து பாப்பா வெளியே போயிட்டு கொட்டினாங்க.
ஆமா,
அதனால போட தெரியாதுடா. அதுக்கப்புறம் உன்னோட பூரிக்குது, அது டர்ட்டி நினைச்சிட்டு அது சாப்பிட மாட்டேங்கிறா.
கிழங்கு நல்லா இல்லையா ரித்தி? ம்
நல்லா இருக்குது.
டாடி சாப்பிடலையே.
ஆனா பூரி கொஞ்சம் நல்லா இருக்கு. அது கெட்டியாவே இல்லை. இப்படி தட்டி மாடி சூப்பு மாடி அப்படியா இருக்குது.
இந்த டாக் எத்தனை வரியா?
நான் என்னோட ஃப்ரெண்டு.
ரெண்டா?
வேற எப்பாவது நான் ட்ரெண்ட்ஸ் போனால் இந்த மாதிரி டாக் தான் வாங்குவேன்.
ட்ரெண்ட்ஸ்ல எல்லாம் அது கிடைக்காது.
இந்த மாதிரி கிடைக்காது, பட் ஒரு மாதிரி லேப் அந்த மாதிரிலாம் கிடைக்கும்ல, டால்ஸு அந்த மாதிரி.
ம் ம் ஆ வாங்கிட்டேன்.
பாப்பா இப்படி வச்சுக்கோ, அழுதுங்க இப்படி வச்சுக்கோ.
ஸோ கிச்சன் வந்து கவுண்டர் டாப் வந்து கிரைனைட் எல்லாம் பார்க்குறதா இருந்தது. சரி, கொஞ்சம் டவுனில் மார்க்கெட்டில் கேஜிஎஃப்ல கொஞ்சம் வேலை இருந்தது, அதெல்லாம் முடிச்சுட்டு ஸோ வீக்கெண்ட் இல்லையா, ஆனியன் எதுவும் வெஜிடபிள்ஸ் எதுவுமே இல்லை. ஸோ எல்லாமே ஒட்டுக்காவே வாங்குற மாதிரி இருந்தது. யூஸ்வலாக வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை தான் நான் கேஜிஎஃப்ல இருக்கும் போதே மார்க்கெட் வந்து வாங்குவேன். அப்போவே ஒரு நானூறுரூபா ஐநூறுரூபா கிட்ட வந்துடும். ஸோ இந்த எல்லா மொத்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்த்து எனக்கு நானூறு. ஓகே, வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஸோ நாங்கள் போயிட்டுருக்கோம். சரியான வெயிலுங்க.
போனமே.
ஆ புரியல, டைல்ஸ் வாங்க போகிறோமா? இப்போ இல்லை, நீ நாளைக்கா போ போகணும். நீ டியூஷன் ஆண்டி வீட்டில் ஒன்று விட்டுட்டு படிக்க வச்சுட்டு நாங்கள் பைக்கில் போவோம், புரியுதா? எல்லாத்துக்கும் கூட சுற்றிட்டு இருந்தோம்னா எக்ஸாமில் வந்து என்ன ஆகும்னு தெரியாது இல்லையா? இல்லையா லேலிஷா? ரித்தி ஒன்று சொன்னது அப்படியே சோகமாகும். ரித்தி இங்கே பாரு, டைல்ஸ் வாங்க போகல நாங்கள், கிரைனைட் இங்கே பங்காரப்பட்டு தான்.
ஸோ என்ன சொல்ல, கொஞ்சம் வந்து அப்படியே ஸ்ட்ரகிளாக இருக்கும். ஒரு கட்டத்தில் அப்படியே ஸ்டக்காகி நிற்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான். சரி, இப்போ போயிட்டு எல்லாம் வேலையை முடிச்சுட்டு அவங்களுக்கு வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். வேலையெல்லாம் முடிச்சுட்டு சரி இரு. தண்ணி வேணுமா மாமா? தர தண்ணி சாப்பிட்டீங்களா ரெண்டு பேரும்? ஓ என்ன சொல்கிறது, அந்த மாதிரி எல்லா வேலை முடிச்சுட்டு கேஜிஎஃப்க்கு வர்றதே ஒன்றும் சொல்ல அந்த மாதிரி வந்து கஷ்டமாக இருக்கும் கார்லலாம். பசங்கன்னா பைக்லனா அசால்ட்டாக வந்துடலாம். ரொம்ப டிராஃபிக், ஹெவி டிராஃபிக் இங்கே. சரி, எல்லாம் ஒரே வேலை முடிச்சுட்டு நாளைக்கு வந்து சண்டேவா, ஸோ சண்டேவெல்லாம் வரவே முடியாது. சரி, எல்லாம் அப்போ கூட ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கலை நான். அதுக்கப்புறம் திருப்பி அதெல்லாம் சுற்றிட்டு வரணுமே அப்படின்னு வரல. வெறும் வெஜிடபிள்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ அங் இங்கேக்கும் அங்கேக்கும் வந்து கம்பேர் பண்ணும்போது பைசா கொஞ்சம் கம்மியாக வர மாதிரி இருக்கும். ஸோ நான் உங்களுக்கு வீட்டில் போயிட்டு எவ்வளோ பட்ஜெட் வாங்கினேன் நான் உங்களுக்கு காட்டுறேன். இல்லை குட்டா இங்கே பாரு.
அந்த ஃப்ரைடே சாட்டர்டே அப்படின் போது ஃப்ரெஷ்ஷாக ஃபிஷ்ஷு கிடைக்கும். ஸோ அதனால் ஃப்ரைடே அப்போவே நான் சொல்லி வச்சு வாங்கிடுவேன். நல்லாவே அது ஒரு கேரளா ஃபிஷ் ஷாப்பு, ரொம்ப நீட்டாக இருக்கும். ஃபிஷ்ஷும் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சாப்பிடும் போது நமக்கு வந்து ஃபிஷ்ஷு சாப்பிட்றவங்களுக்கு அந்த ஃபீல் தெரியும். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போது அது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் பழ மீன் வந்து
ஓ மார்க்கெட்லேருந்து வந்தாச்சு. என்னென்ன வாங்கியிருக்கேன் நான் உங்ககிட்ட காட்டுறேன். ஸோ எப்போ போனாலும் எனக்கு இந்த வாழை இலை மேலே இருக்கிற ஒரு க்ரேஸ் வந்து விட மாட்டேங்குது. ஸோ அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் வாழை இலையில சாப்பிடும் போது. அதுவும் சண்டேனா நிச்சயமாக சாப்பிட்ணும் போல். அப்புறம் ஒரு தடி வெங்காயம், அப்புறமா இஞ்சி வந்து டூ ஃபிஃப்டி கிராம், பூண்டு வந்து நூற்றி இருபது ரூபாய் நான் வாங்கினேன். ஆக்சுவலாக இது மலை பூண்டு வேறு, நாட்டி பூண்டு கூட இல்லை. ஸோ அது அப்படியே இருக்கட்டும், பேக்கில் எடுத்து வச்சிடணும். அப்புறம் இதுதான் ஹெவி ஆட்டு, நான் உங்களுக்கு காட்டுறேன் என்னென்ன வாங்கியிருக்கேன்னு கா காட்டுறேன் உங்களுக்கு. ரெண்டு கேஜி தக்காளி, ஒரு கேஜி வந்து டுவெண்ட்டி ருபீஸ் என்ன வந்துட்டு டூ கேஜி தக்காளி. அப்புறம் ப்ரொக்கோலி வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு வாழைக்காய், ஹாஃப் கேஜி பச்சை பட்டாணி, கருவேப்பிலை, ஒரு கட்டு புதினா, ஒரு கட்டு கா புதி சாரி கொத்தமல்லி, புதினா கா புதினா வாங்கினேன். ஆக்சுவலாக இதுவே எங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஆர் டென் ருபீஸ் என்ன வரும். ஆனால் வந்து இங்கே வந்து சும்மா கொஞ்சமாக கொடுத்துட்டு நமக்கு டென் ருபீஸ் சொல்லுவாங்க. ரொம்ப காஸ்ட்லி தான் இங்கே, இல்லைன்னு இல்லை. ரெண்டு வாழைக்காய் சொல்லியிருந்தேன் இல்லையா. அப்புறம் கருணக்கிழங்கு ஒரு ஹாஃப் கேஜி. இந்த கத்திரிக்காய் எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. ஸோ இங்கே பாருங்கள், ஊரில் வர மாதிரி இருக்கும் இந்த முள் கத்திரிக்காய் மாதிரி, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அப்புறம் ரெண்டு குக்கும்பர், அப்புறம் ரெண்டு கேரட்டு. லெனிஷா இந்த பாரு பா, மாமா உனக்கு கேரட் வச்சுருக்கேன். ம் இங்கே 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 பாரு,
அம்மா, நான் ஒரு பிரெட் எடுத்துக்கிட்டுமா?
எடுத்துக்குமா. ம் அப்புறம் பீன்ஸ் ஒரு ஹாஃப் கேஜி. இந்த சசிக்காக வாங்கினேன். இந்த என்னம்மா இது காய், இது பேர்
சுண்டைக்காய்.
சுண்டைக்காய். சுண்டைக்காய் இல்லை, கோவக்காய். கோவக்காய் ஒரு கால் கேஜி கிட்ட டூ ஃபிஃப்டி கிராம் வாங்கினேன். ஸோ இந்த கத்திரிக்காய் ஷேப்பே சிலிண்டர் ஷேப்பில் ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கும் போதே. ஆனால் டேஸ்ட் எப்படி இருக்கும்னு தெரியல. அப்புறம் ஒரு மாங்காய், இது மட்டும் அறுபது ரூபான்னு என்ன நான் வாங்கினேன். ஸோ என்ன டெம்ட் ஆச்சுன்னு வாங்கினேன்.
ஆ, நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ரித்திக்கு வாங்கினேன். அப்புறம் வந்து இன்றைக்கி ஃபிஷ் இருக்கும், ஆனால் இன்றைக்கி என்னன்னே தெரியல, ஃபிஷ் இல்லை. இருங்க, மீன் வாங்கியிருந்தேன். இது டூ ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம் இருக்கும். மூணு தாராளம் பரவாயில்ல, வேறு யாரும் சாப்பிட மாட்டாங்க, நானும் சசி மட்டும் தான் சாப்பிட்ணும். ஸோ லெனி சாப்பிட்டா சாப்பிடுவா, ரித்திக்கு அந்த அளவுக்கு மீன் மேலே இன்ட்ரெஸ்ட் கிடையாது.
அப்படியா? நானும் சாப்பிடுவேன்.
ஆ நீயும் சாப்பிடுவியா? ஓகே. ஸோ இவ்வளோ தான் இதோடைய ஷாப்பிங் எவ்வளோ ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா பில்லு வந்து இருக்கும் இங்கே தான். ஐயோ எங்கே போச்சு? இது வந்து ஃபோர் டென் ருபீஸ் ஆச்சு இந்த வெஜிடபிள்ஸ் மட்டும் எனக்கு. அரௌண்ட் வந்து இது வந்து ஆனியன் டொமேட்டோ வந்து எனக்கு வந்து
நானும் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே இறால் வந்து என்ன பண்ணுகிறார். ஸோ இது வந்து two fifty gram two fifty rupees ஆச்சு. அரௌண்ட் வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் வந்து ஒரு டூ ஃபிஃப்டினா ஃபைவ் சிக்ஸு சிக்ஸ் ஃபிஃப்டி ஆயிருக்கு இது மட்டும் வாங்கின ஷாப்பு. அப்புறம் இந்த மீன் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் என்ன சிக்ஸ் ஃபிஃப்டி அரௌண்ட் வந்து செவன் எயிட் ஃபிஃப்டி ஆயிருக்கு. ஓகே, உங்கள் ஊர்லலாம் எவ்வளோன்னு கமெண்ட் செக்ஷன் சொல்ல மறக்காதீங்க. அவ்வளோதான். ஸோ இதெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டு நான் அதுக்கப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன் உங்களுக்கு. ஸோ லன்ச் என்னன்னு பார்த்தா சுட சுட ரைஸு, கீரை குழம்பு, அப்புறம் நேற்று வச்ச ரசம், அப்புறம் நம்ம என்ன மீன் இது, சங்கரா மீன் ஃப்ரை. ஸோ அவ்வளோதான். Okay done.